இப்பொழுது கேட்கிறோம். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம், நான் அவருக்கு நேரடியாகவே மூன்று கேள்விகளை கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எங்கள் அணியின் சார்பிலே வைக்கிறேன். முதலில் அவருக்கு பாராட்டுக்கள். இந்த கொதிக்கிற வெயிலிலும் அவரை விட வயதில் குறைந்த ஆரோக்கியமான பலர் வெளியில் செல்வதற்கு அஞ்சிக் கொண்டிருக்கிற போது தன்னுடைய இந்த தளரா தள்ளா தள்ளாத வயதிலும் எதையும் பொருட்படுத்தாமல் தமிழகத்திலே சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருப்பதற்கு அவருக்கு மிகுந்த வியப்போடு வாழ்த்துக்கள். இது அவருடைய மன உறுதியை காட்டுகிறது. ஆகவே அது வாழ்த்துக்குரியது, will power. ஆனால் அவர் அறிவிக்கிற செய்திகளுக்கு இரண்டு மூன்று விளக்கம் தேவை. ஏனென்றால் இன்னும் பிரச்சாரத்தில் அவர் பல இடங்களில் பேச இருக்கிறார், திருவாரூரிலும் பேச இருக்கிறார். முதல் கேள்வி, போன தடவை திருவாரூரில் வெற்றி பெற்றார். வெற்றி பெறு தேர்தலில் நிற்கிற பொழுது இது என் கடைசி தேர்தல் என்று அந்த கூட்டத்தில் பேசினார். உங்கள் தொலைக்காட்சிகளில் எல்லாம் நீங்கள் ஒலிபரப்பினீர்கள், கேட்டவர்கள் நாங்கள், அவ்வளவுதான். இப்பொழுது கடைசிக்கு கடைசி இந்த நீதிமன்றங்களில் நம்முடைய வழக்குரைஞர் இருக்கிறார். இந்த சிவில் வழக்குகளில் எல்லாம் ஒத்தி போட்டுக்கொண்டு அட்ஜோன் அட்ஜோன் ஃபைனல் அட்ஜர்ன்மெண்ட் என்பார்கள். அடுத்த தேர்தலும் பழையபடி ஒரு இன்னும் ஒரு தேதி வாய்தா அடுத்த வக்கீல் கேட்பார். ஃபைனலி ஃபைனல் என்பார், கடைசியாக கடைசி என்று சொல்வார். அதே கதையாக மீண்டும் அவர் போட்டி போடுகிறார். இந்தியாவில் தேர்தல் சட்டப்படி யாருக்கும் போட்டி போட உரிமை உரிமை உண்டு, கேட்க முடியாது. ஏன் போடுகிறார் என்று நான் கேட்கவில்லை. கடந்த முறை கடைசியாக போட்டி போடுவதாக அறிவித்து போட்டியிட்டீர்கள். அதனால் மக்கள் உங்களுக்கு பிறந்த பகுதி என்று உங்களுக்கு நிறைய வாக்களித்து வெற்றியும் பெற வைத்தார்கள். உங்கள் கடமை அந்த மக்களின் சார்பில் சட்டமன்றத்திற்குள்ளே நுழைந்து ஒரு அறுபது ஆண்டு கால பொது வாழ்க்கை அனுபவத்தையும் இருபத்தைந்து ஆண்டு காலம் முதலமைச்சர் என்று தமிழ்நாட்டின் கிராமம், பதை, நடை, புறம்போக்கு நிலம் வரையில் அத்தனையும் நன்கு தெரிந்த முதலமைச்சர் kalaignar Karunanidhi சட்டமன்றத்திற்குள்ளே போய் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதி என்ற முறையில் இந்த அரசை ஏன் தண்டிக்க அல்லது கண்டிக்க உள்ளே போகவில்லை?
ஐந்து ஆண்டு காலமும் போகாத அவர் இப்பொழுது போவேன் என்று சொல்லுகிறாரா? சொல்லுகிறார். முதலமைச்சராக போவேன் என்கிறார். எப்பொழுது அவரது கட்சி பெரும்பான்மை பெற்றார். பெறவில்லை என்றால் நான் உள்ளே போக மாட்டேன் என்ற அர்த்தம். ஆக ஒவ்வொரு வேட்பாளரும் நான் முதலமைச்சரானால் அன்றி என் கட்சிக்கு பெரும்பான்மை இல்லை என்றால் போக மாட்டேன் என்று எல்லோருமே அவரவர் வீட்டிலேயே தங்கலாமா? சொந்த தொழிலே நடத்தலாமா? kalaignar காட்டுகிற வழி அதுதானா? எனவே தேர்ந்தெடுக்கிற மக்களின் பிரதிநிதி என்ற முறையில் அவர் கடமையில் தவறியிருக்கிறார். இனியேனும் அந்த கடமையை அவர் செய்ய வேண்டும். வேண்டாம் என்று சொல்லவில்லை, வேண்டும். அடுத்து அவர் சொல்லியிருக்கிறார், இளைஞர்களே உங்களால் தான் தமிழகம் விடுதலை பெற வேண்டும், விடிய வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இளைஞர்களே உங்களால் தான் இந்தியா விடிய வேண்டும், தமிழகம் விடிய வேண்டும், ஆகவேதான் நான் முதலமைச்சராக ஆறாவது தடவை பொறுப்பேற்கிறேன் என்கிறார். இளைஞர் என்பதற்கு தொண்ணூத்தி மூன்று வயதும் ஒரு அடையாளம் தானா என்பதை அவர்தான் விளக்கி சொல்ல வேண்டும். அவரது கட்சியிலேயே இளைஞர்கள், அவர் குடும்பத்திலே இருக்கிறார், அவர்களையே அவர் ஒரு முதலமைச்சராக அமைக்கலாம்.